இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு. சேனக்கிழங்கை பற்றி ஒரு விஷயம் மட்டும் பார்க்கலாம். பூமிக்கடியில் விளையிற கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிழங்கு, உருளைக்கிழங்கு இருக்குது, மரவள்ளி கிழங்கு இருக்குது, சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, சேனக்கிழங்குன்னு இருக்குது. சேனக்கிழங்கை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். சேனக்கிழங்கு வந்து நம்ம எப்படி நம்மளே பயிர் பண்ணுறது, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு. உங்கள் உங்களுடைய மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய கிழங்குல ஒரு ஏன் அதை பற்றி நம்ம சேனக்கிழங்கை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, அதிக நாள் வச்சு பயன்படுத்தக்கூடிய கிழங்குல சேனக்கிழங்கு ஒன்று. இதில் அதிகமான ஸ்டார்ச் இருக்குது, அதாவது மாவுச்சத்து அதிகம் இருக்குது, கிட்டத்தட்ட விட்டமின் ஏ சி டி அப்படின்னு சொல்லி அதிக அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த கிழங்கை சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. கொழுப்பும் சர்க்கரையோட அளவும் இதில் கம்மியாக இருக்கிறதுனால இவ வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதிக்காரங்களும் கொலஸ்ட்ரால் உள்ளவங்களும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அதிகமான ஃபைபர் கண்டென்ட் உள்ளதுனால ஆஸ்மா பேஷண்ட்டும் மூலம் உள்ள மூலம் வியாதி உள்ளவங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு நல்ல யூஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த பயிரை வந்து நம்ம எப்படி பயிர் பண்ணலாம், நம்ம வீட்டிலே எப்படி பண்ணலாம், அதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு கிழங்கு வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு உங்கள் வீட்டில் உள்ள தோட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழி பறிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி இடத்துல அப்படி பறிச்சு விட்டு இதை வந்து போட்டுடலாம். இதை போட்டுட்டிங்க அப்படின்னா இது ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் என்ன ஆகும் அப்படின்னா மெதுவாக வளர்ந்து இந்த மாதிரி ஒரு செடியாக வளரும். இதுதான் அதோடைய சேனக்கிழங்குடைய செடி. இந்த மாதிரி செடி சின்னதாக வரும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஒம்பது மாத பயிர். இந்த பயிர் வரும்பொழுது இது ஆரம்பத்தில் அப்படியே சின்னதாக வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தினம் தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினா போதும். அப்படி ஊற்றும் பொழுது இந்த செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு ஒன்பது இது ஒரு எட்டு ஒம்பது மாத செடி. கிட்டத்தட்ட எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செடி வளர்ந்து வந்துடும். இந்த செடி வளர்ந்து வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இதை அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டா தானாக காஞ்சிரும். காய் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து சிகப்பாக இருக்கும்பொழுது கலராக இருக்கும்போது அதை பறிக்கக்கூடாது. இது காஞ்சதுக்கப்புறம் ஒரு கடப்பாரை விட்டு எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா இந்த கிழங்கு வந்து இந்த அளவுக்கு, இப்போ நான் இது வந்து நேற்று எடுத்தது, எடுக்கும்போது உங்களால் வீடியோ எடுக்க முடியல, இந்த அளவுக்கு ஒரு பெரிய ப கிழங்கு கிடைக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நிறையா இருக்கும் ஆச்சுங்களா. இந்த கிணறு கிழங்குல உள்ள இந்த மயிர்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் வச்சுருந்தீங்கன்னாவே எல்லாம் கொட்டி போயிடும். இந்த மாதிரி எடுத்துட்டு இதை கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் வரைக்கும் வீட்டில் ஆறுலேருந்து ஏழு மாதம் வச்சு பயன்படுத்தலாம். இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்கிற மாதிரி செய்யலாம், வெஜிடேரியன் செய்கிற மாதிரி செய்யலாம். இதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் செய்யலாம் ஆச்சுங்களா. இதை நம்மளால் வந்து வீட்டில் வந்து இது மாதிரி இடம் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட்டு, ஒரு இருபது லிட்டர் பக்கெட்டு கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. இந்த பக்கெட்டில் மண்ணை கொட்டி இந்த மாதிரி பயிர்கள் வளர்த்தலாம். இதனால் என்ன யூஸ் அப்படின்னா இடமும் கம்மியாகும், நம்ம வீட்டில் ஆர்கானிக்காக போட்டு பயன்படுத்தலாம். இதற்கு என்ன உரங்கள் போடலாம் அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுகள், வெங்காயம் வெங்காய கழிவு இருக்குது, பூண்டு இருக்குது, காய்கறி கழிவுகள். இதை போட்டோம்னாவே இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும், ஈல்டு கிடைக்கும். உரமே இல்லாமல் இயற்கையாக கிடைக்கிற உரங்களை வச்சு பயன்படுத்தி இந்த கிழங்கை பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு இதோட வெயிட் என்ன கொஞ்சம் ஒரு மூணு கிலோ இருக்கும். இந்த மூணு கிலோக்கே நாமளே வாங்கி நாமளே பயிர் பண்ணி நாமளே சாப்பிடலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ரொம்ப நல்லது. நன்றி.